Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் நேராக வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அபிராமியை கூட்டி போனதுக்கு அப்புறம் அபிராமிக்கு என்ன ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. கார்த்திக் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு கால் பண்ணிட்டு, அபிராமி அம்மாவை நான் காப்பாற்றிட்டேன், அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, கூடிய சீக்கிரமே நான் அம்மாவை கூட்டி வந்துடுவேன், நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுங்கன்னு சொல்கிறாங்க. வீட்டில் மொத்த பேரும் ஷாக்கியா ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா அதுக்கப்புறம் ரியா இவங்க மட்டும் ரொம்ப பயத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவுக்கு என்ன பயம்னா நம்மளை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவானுங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் அழுதுகிட்டு இருக்காங்க. அண்ட் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு இன்ஸ்பெக்டர் சரவணன் வராரு. அவர் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தி அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு சார் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா விசாரிச்சிங்களா, ஏதாச்சும் சொன்னானுங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டரும் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாரிச்சதுல அவங்களோட மொபைல்லாம் வாங்கி ட்ராக் பண்ணதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுது. ஒரே ஒரு நம்பருக்கு இவங்க அதிகப்படியான டைம் பேசியிருக்காங்க. ஆனா அது நார்மல் கால் இல்லை கார்த்தி, அது எல்லாமே வீடியோ கால் தான் பேசியிருக்காங்க. அப்போ அது யாரு அப்படின்னு நீங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு டாக்குமெண்ட்டை வாங்கி கார்த்தி பார்த்தோன்னே கார்த்திக்கு பெரிய அதிர்ச்சி. என்ன சார் சொல்றீங்க, இது எங்க அண்ணி ஐஸ்வர்யா அண்ணியோட மொபைல் நம்பர், அப்போ இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தானே சொல்லிட்டு கார்த்தியும் சரவணனும் பயங்கர கோவமா வீட்டுக்கு வராங்க. கார்த்தி வீட்டுக்கு வர்றது பார்த்தோன்னே வந்துட்டு எல்லாருமே என்னப்பா கார்த்தி இவ்வளோ கோவமா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஐஸ்வர்யா பார்த்து, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவா அறிவு இருக்கா, நீங்க இந்த வீட்டோட மருமகளா போயிட்டீங்க, எனக்கு அண்ணின்ற முறையில இருக்கீங்க, இல்லைன்னா உங்களுக்கு நடக்கிறதே வேற, இதே நீங்க செஞ்சது ஒரு ஆம்பளை செஞ்சிருந்தா கண்டிப்பா நான் உயிரோடவே விட்டுருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அம்மா அந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணமே இவங்க தான், இவங்க தான் அம்மாவை கொல்லவே துணிஞ்சிருக்காங்க, இவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் பயங்கரமா பேச ஆரம்பிச்சுறாங்க. சி என்ன ஐஸ்வர்யா நீ இவ்வளவு கேவலமா நடந்திருக்க அப்படின்னு சொல்றாங்க. அருண் கேக்குறாரு, கார்த்தி உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்ணா இந்தாண்ணா டாக்குமெண்ட், இந்தாண்ணா ரிப்போர்ட், இதே ரிப்போர்ட் தான், வேணும்னா அண்ணியோட மொபைல் வாங்கி செக் பண்ணுனா, இந்தாங்க லாக்அப்ல இருக்கிறவனை போயிட்டு நீங்களே போய் விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் எல்லாத்தையும் விசிறி ஏறிறாரு. இதெல்லாம் பார்த்தோன்னே அருணுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. ஐஸ்வர்யாவை அரைஞ்சு இவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடு கார்த்தி, அம்மா இவ மேல எவ்வளவு பாசம் நம்பிக்கை வச்சிருந்தாங்க, ஆனா இவ இவ்வளவு மோசமா நடந்துப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா பயங்கரமா அரைஞ்சிருவாரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் மேந்துருவாங்க. இந்தாங்க இவளை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க என்னங்க ஏங்க இப்படி பண்றீங்க, நான் அப்படி எதுவுமே செய்யலைங்க, ஏய் பாய மூடிட்டு இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி அருண் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை போலீஸ்.